ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஆசிரியர் நியமனம் சம்மந்தமாக அது என்னங்கிறத பார்க்கலாம். ஆசிரியர்களை கைவிட மாட்டோம், முதலமைச்சரிடம் இருந்து வந்த அழைப்பு, அன்பில் மகேஷ் குட் நியூஸ். அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதாவது அரசு தொடக்க பள்ளிகளில் பணியாற்றி வரும் இடைநிலை ஆசிரியர்கள் சமவேலை சம ஊதியம் என்பதை வலியுறுத்தி 8வது நாளாக சென்னையில் தொடர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். பள்ளி கல்வி இயக்ககம் வளாகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், எழிலகம், முதன்மை கல்வி அலுவலகம் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு பகுதியில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அரசு தரப்பில் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆசிரியர்களை எங்கள் குடும்ப உறுப்பினர்கள், அவர்களை கைவிட மாட்டேன் என்று கூறியுள்ளார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், போராட்டம் நடத்தி வரும் இடைநிலை ஆசிரியர்களிடம் நானும் அதிகாரிகளும் கடந்த 7 நாட்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று திருச்சியிலிருந்து விமானத்தில் வரும்போது கூட என்ன மகேஷ், ஆசிரியர்கள் பிரச்சனைக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். எங்களின் தேர்தல் வாக்குறுதி பற்றியும் எடுத்துரைத்தேன். ஓய்வூதியம் தொடர்பாக இன்று காலை 11 மணிக்கு ஆலோசனை நடத்துவதற்கு முதலமைச்சர் வர சொல்லியுள்ளார். அந்த கமிட்டி கூட்டம் முடிந்தவுடன் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படும். இடைநிலை ஆசிரியர்கள் பற்றி பேசும்போது நிதித்துறை சில கருத்துக்களை என்னிடம் சொல்லியுள்ளனர். அதை தெளிவுபடுத்தும் வகையில் இன்றைக்கு நாங்கள் சில கோரிக்கைகளை வைக்க உள்ளோம். ஓய்வூதியம் தொடர்பாக முதலமைச்சர் என்னிடம் என்ன அறிவுறுத்துகிறாரோ அதை நிதிக்குழுவில் சொல்லி நல்ல முடிவு எடுக்கப்படும். நாங்கள் வாக்குறுதியில் சொன்னதைத்தான் கேட்கிறோம். அவர்கள் புதிதாக எதையும் சொல்லவில்லை. பொதுவாக ஊதிய குழுவில் உயர்வு இருக்கும். பணி நியமனம் தொடர்பாக சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்தவுடன் சொன்ன சம்பளம் ஒன்றாகவும் நியமனத்திற்கு பிறகு பெறும் சம்பளம் ஒன்றாகவும் இருக்கும். அந்த வித்தியாசத்தை சரி செய்ய சொல்லி கேட்கிறார்கள். அதை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லியுள்ளோம். இது என் துறை சார்ந்த பிரச்சனை. துறை சார்ந்த அமைச்சர் என்ற முறையில் அதற்கு நல்ல முடிவை கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உள்ளது. பொறுமையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. சங்கங்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். நாங்கள் ஒரு கட்டத்தில் நிற்கிறோம், போராட்டம் நடத்துவோர் ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள். பேசி தீர்வு காணப்படும். தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். எந்த அளவுக்கு போராட்டம் நடத்த வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆசிரியர்கள் படித்தவர்கள், நாட்டு மக்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். போராடும் ஆசிரியர்கள் என் குடும்ப உறுப்பினர்கள். ஆசிரியர்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறார். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.